கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல ஜூன் முப்பதாம் தேதி முடிவறதுக்குள்ள எட்டு முக்கியமான பெரிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது கும்பராசி அன்பர்களுக்கு. அன்பான கும்பராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. ஒரு முக்கியமான காலமா இருக்க போகுது. சனி, குரு, ராகு, கேது போன்ற கிரகங்கள் பெயர்ச்சியில உங்க வாழ்க்கையில ஒரு புதிய பாதைகளை திறக்க போறாங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு வந்திருக்கு. இப்போ இந்த முக்கியமான எட்டு பிரச்சனைகளை பத்தி நம்ம முழுசா தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம், கடந்த சில மாதங்களாகவே நீங்க பண சிக்கல்கள்ல சந்திச்சு வரீங்க. கடன்கள், தவறான முதலீடுகள், நிதி பற்றாக்குறை போன்ற பிரச்சனையில ரொம்பவே நீங்க சோர்வடைஞ்சிருக்கீங்க. ஆனா ஜூன் மாதத்துல சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் வீட்டுல பயணிக்கிறாரு. இது உங்களுடைய நிதி நிலைமையை மேம்படுத்த போகுது. கடன் இருந்தாலுமே அந்த கடன் எல்லாம் அடைக்க போறீங்க. புதிய வருமான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. எனவே நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நிறைய செலவுகளை நீங்க கட்டுப்படுத்தி புதிய வருமான வாய்ப்பை நீங்க பயன்படுத்த போறீங்க. ரெண்டாவது விஷயம், மன அழுத்தத்துல இருந்து ரொம்பவே தூக்கம் உங்களுக்கு குறைவாயிடுச்சு. உடல்ல ஒரு மனநலத்தை கூட உங்களுக்கு பாதிச்சு பாதிச்சிருக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மன அழுத்தங்கள், வேலை பளு அதிகமா இருந்துச்சு, குடும்ப பிரச்சனை அதிகமா இருந்துச்சு, தூக்கமே இல்லை. ஆனா இந்த ஜூன் மாதத்துல சந்திரன் மற்றும் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்கிறாங்க. அப்போ தூக்கத்தின் தரம் அதிக அதிகரிக்க போகுது, மன அழுத்தம் குறைய போகுது. தியானா, யோகா இதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க கும்பராசி அன்பர்களே. ரெண்டு மூணாவது விஷயம், குடும்ப உறவுகள்ல நிறைய பிரச்சனை, நிறைய நிறைய சண்டை சண்டை வந்திருக்கும். ஒரு தவறான, நீங்க ஏதோ நல்லது சொல்ல போயிருப்பீங்க, அந்த நல்லது அவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்கும். இப்போ அந்த பிரச்சனையில இருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கணும் இல்லையா? இந்த ஜூன் மாதத்துல குரு பகவான் உங்களுடைய நான்காம் வீட்டுக்கு பயணிக்கிறாரு. இது குடும்பத்துல உங்களுக்கு அமைதியை அதிகரிக்க போகுது, புரிதலை ஏற்படுத்த போகுது, பழைய சண்டைகள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்க போகுது, புதிய புரிதல்கள் உருவாக்க போகுது. குடும்ப உறுப்பினர்களோட நீங்க நேர நேரத்தை செலவிட போறீங்க, நிறைய பேச போறீங்க, நிறைய புரிதலை அதிகப்படுத்த போறீங்க கும்பராசி அன்பர்களே. நான்காவது விஷயம், உடல் நலத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள், குறிப்பா மூட்டு வலி, ரத்த அழுத்தம், செரிமான கோளாறுகள் தினசரி உங்க வாழ்க்கைய பாதிச்சிருக்கலாம். என் உட்காந்தா எந்திரிக்க முடியல, நான் எந்திரிச்சு பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னால முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப முட்டு வலியால நீங்க அவஸ்தைப்பட்டிருக்கலாம். ஜூன் மாதத்துல சனி மற்றும் குரு கிரகங்களின் சாதகமாக உங்களுக்கு உடல் நலத்துல ஒரு ஆரோக்கியம் அதிகரிக்க போகுது. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், ஆரோக்கியமான உணவுகள். முடிஞ்சா ஒரு பத்து நிமிஷம் உயர்பயிற்சி, உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பிட்ற நேரத்தை நீங்க வந்து கரெக்ட் டைமுக்கு வச்சுக்கோங்க. காலைல சாப்பாடா காலையில சாப்பிட்றணும், மதிய சாப்பாடா நீங்க காலையில சாப்பாட்டையும் மதியம் சாப்பிட்டீங்கன்னா உடல் எப்படி ஏத்துக்கும்? நேரா நேரத்துக்கு கரெக்டா நீங்க சாப்பிடுங்க, அதுதான் உங்களுடைய உடம்புக்கும் நல்லது.
இயற்கை மருத்துவங்களை, அதாவது சித்த வைத்தியத்தை கூட நீங்க பயன்படுத்திக்கோங்க. இது உங்களுடைய உடல் நலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அஞ்சாவது விஷயம், கும்பராசி அன்பர்களே, வேலை தொழிலில் உங்களுக்கு நிறைய தடைகள் ஏ- ஏற்பட்டிருக்கும். பதவி உயர்வு இல்லாம இருந்திருக்கும். வேலையில நிறைய மாற்றம், நிறைய பிரச்சனைகள் உங்களை சோர்வடைய வச்சிருச்சு. ஆனா இந்த ஜூன் மாதத்துல குரு பகவான் உங்களுடைய பத்தாம் வீட்டுல பயணிக்கிறதால இது உங்களுடைய வேலையில ஒரு தொழிலுக்கான முன்னேற்றத்தை கிடைக்க போகுது. புதிய வேலை வாய்ப்புகளும் பதவி உயர்வுகளும் உங்களை தேடி வரப்போகுது. தொழில நீங்க வளர்ச்சி அடைய போறீங்க. உங்களுடைய திறன்களை வெளிப்படுத்தி உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க. கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய நாளா ஒரு யோசனை இருந்துகிட்டே இருந்திருக்கும். இந்த தொழிலை நான் தொடங்கலாமா? கண்டிப்பா தொடங்கலாம். ஆனா கூட்டு தொழில போவாதீங்க. தனியா நீங்க ஒரு தொழில் தொடங்குறீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் அதுல உங்களுக்கு கிடைக்கும், வருமானம் வரும், எல்லாம் வரும். ஆனா மூணாவது நம்பரை நம்பி நான் காசை போட்டுட்டேன், கூட்டு தொழில் பண்ணலாம் அப்படின்னு இறங்கிட்டேன்னா அதுல உங்களுக்கு காசே வராது. ஸோ எதுனாலும் நீங்க தனியா பண்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லையா ஒரு முறை சுய ஜாதகத்தை போயிட்டு பார்த்துட்டு வந்துருங்க. அதுல உங்களுக்கு கூட்டு தொழில் செட் ஆகும்னு இருந்தா நீங்க பண்ணலாம். பொதுவாகவே கும்பராசி அன்பர்கள் கூட்டு தொழில் பண்ண வேண்டாம், தனியா பண்றதுதான் நல்லது. ஒருவேளை சுய ஜாதகத்துல உங்களுக்கு அமைப்பு இருந்தா நீங்க பண்ணலாம், கூட்டு தொழில் சாதகமா அமையும். என்ன கேட்டா பண்ண வேணாம்னு தான் சொல்லுவேன். ஆறாவது விஷயம், காதல் மற்றும் திருமண உறவுகள்ல நிறைய பேருக்கு பிரச்சனை வந்திருக்கும். ஒரு தவறான புரிதல் இருந்திருக்கும். இல்ல பேசாமையே சின்ன விஷயத்துக்காக பேசாமையே விட்டுட்டு இருப்பீங்க. அந்த கேப் எல்லாமே இப்போ ஃபுல்ஃபில் ஆக போகுது. நிறைய நேரம் அவங்களுக்காக செலவழிக்க போறீங்க. இந்த ஜூன் மாதத்துல சுக்கிரன் சந்திரன் சாதகமா இருக்கிறதால உங்களுடைய காதல் திருமண உறவுகள் மேம்பட போகுது. பழைய பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. ஒரு புதிய புரிதல்கள் உண்டாக போகுது. ஒரு துணைவியுடன் நேரத்தை நீங்க நிறைய செலவிட போறீங்க, நிறைய பேச போறீங்க, ஒரு புரிதலை ஏற்படுத்திக்க போறீங்க கும்பராசி அன்பர்களே. ஏன்னா சும்மா அந்த தண்ணி சொம்பேடு அப்படின்னு கேட்டா கூட நீயே போய் எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன இடத்துல ஸ்டார்ட் ஆன பிரச்சனை பெரிய பூகம்பமா வெடிச்சு போயிருக்கும். பேச்சுவார்த்தையே இல்லாம ஆகி போயிருக்கும். இப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை உண்டாக போகுதுன்னு சொன்னா இதுதான் உண்மை. இந்த காலகட்டம் உங்களுக்கு குடும்ப உறவுகள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சுமூகமாக உங்க வாழ்க்கை போக போகுது. ஏழாவது விஷயங்க, கும்பராசி அன்பர்களே, சமூகத்துல அந்தஸ்து மதிப்புல உங்களுக்கு நிறைய குறை ஏற்பட்டிருக்கலாம், மனநிலை பாதிச்சிருக்கலாம். ஆனா ஜூன் மாசத்துல சனி குரு குரு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்க காரணத்தால அந்த அந்தஸ்து பாதிப்பு பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. புதிய உங்களுக்கு மதிப்புகள் கிடைக்க போகுது, அந்தஸ்து அதிகரிக்க போகுது. உங்களுடைய திறன்களை நீங்க வெளிப்படுத்த போறீங்க. உங்களுடைய திற திறனுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கும்பராசி அன்பர்கள் எப்பொழுதுமே வந்து கீழே விழுந்தா கூட மீசையில மண் ஓட்டக்கூடாது, அது மாதிரி ரொம்பவே அவங்களுடைய விஷயத்துல அவங்க பர்ஃபெக்டா இருப்பாங்க. அந்தஸ்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த இடத்துல உங்களை அவமானப்படுத்தினவங்க கூட இப்போ வந்து கைகூப்பி வாப்பா உள்ள அப்படின்னு கூப்பிட போறாங்க. உங்களுக்கு அந்தஸ்து அதிகரிக்க போகுது, மரியாதை அதிகரிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். எட்டாவது விஷயம், மனநிலை ஆன்மீக வளர்ச்சியில இது வரைக்கும் நிறைய தடைகள் உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா ஜூன் மாதத்துல சந்திரன் குரு கிரகம் சாதமா இருக்கிறதால உங்களுக்கு மனநிலையும் ஆன்மீக வளர்ச்சியும் அதிகரிக்க போகுது. தியானம் செய்யுங்க, யோகா செய்யுங்க, முடிஞ்சா ஆன்மீக செயல்ல ஈடுபடுங்க. உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய மனநிலையை மேம்படுத்தி கொடுக்கும். இல்ல குலதெய்வ கோயில் தூரமா இருக்கனாலும் பரவாயில்ல, வீட்டுல உங்களுடைய பூஜை அறையில குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தை நினைச்சு ஒரு விளக்கேத்தி வைங்க. அகல் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுலயும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நீங்க சேர்த்துக்கோங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுடைய ரொம்ப நாளா நடக்காம தடைப்பட்டு நின்ன காரியம் உங்களுக்கு கைகூடி வரும். அன்பான கும்பராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதத்துல உங்க வாழ்க்கையில நிறைய பல மாற்றங்களை ஏற்பட போகுது. பழைய பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. புதிய வாய்ப்புகள் எல்லாம் உருவாக்க போகுது. உங்களுடைய மனநிலை, உடல் நலத்துல, குடும்ப உறவுகள், வேலை, ஆன்மீக வளர்ச்சி எல்லாத்துலயுமே உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்க போகுது. நம்பிக்கையோடு நீங்க நீ முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியும். கும்பராசி அன்பர்களே, இறைவன் உங்களுக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கிறார். நீங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நூறு சதவீதம் எஃபர்ட் போடுங்க. அதுக்கான ஒரு பெஸ்ட் உங்களுக்கு கிடைச்சே தீரும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.